வணக்கம் மோவின்.
வணக்கம் ஜெகன்.
ஆஹ் இப்ப யாழ்ப்பாணத்துல ஒரு குடிநீர் பிரச்சனை இருக்கு. யாழ்ப்பாணம் என்று சொல்லிக்கு நாங்க பெரும்பாலும் இது எங்க இருக்குண்டா தீவக பகுதியில்
ஐயோ இல்ல, நாங்க என்ன செய்ய போறோம்னா இரணைமடுவுல இருந்து தண்ணி அப்படியே கொண்டு வர போறோம்.
கொண்டு வர போறோம் என்பது சம்பந்தமாக யார் காய்ச்சிருக்கணும்?
எங்களுடைய ராமநாதன் அர்ச்சனா அவர்கள் கதைக்கிறது
உங்களுடைய ராமநாதன் அர்ச்சுனா, மொவின்ராஜுடைய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல பேசியிருக்கிறார்.
எப்படி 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 கதை.
என்னென்றா இரணைமடு தண்ணீர்
நீண்ட காலமாகவே இரணைமடு தண்ணி பிரச்சனை வந்து காணப்படுகிறது. ஆஹ்
அதை இங்க கொண்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட அது தீவக பகுதிகளுக்கு போக ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு மட்டும் செல்லுமாம் என்கின்ற
செல்லுபடியாக, ஆனால் இதுக்கு இடையில முரண்பாடுகளும் தோற்றப்படுகிறது.
முரண்பாடுகளும் தோற்றுவிக்கணும்.
கிளிநொச்சி யாழ்ப்பாணத்துக்கு இடையிலான முரண்பாடுகள்.
முரண்பாடுகள் ஏற்கனவே கிளிநொச்சி இந்த விவசாய தேவைகளுக்கான அந்த பிரச்சனை ஒன்று ஒன்று போய் கொண்டிருக்கு.
அதே நேரத்துல வந்து இரணைமடுவுல தேங்கப்படுற தண்ணியில் பெரும்பாலான தண்ணிகள் வந்து கடலுக்கு விடப்படுது. அது சரியான முறையில முகாமைப்படுத்தினால் அந்த தண்ணியை வந்து நாங்கள் எங்களுடைய யாழ்ப்பாணத்தை தெய்வ பகுதிகளுக்கு கொடுக்கக்கூடியதா இருக்கு.
கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆஹ் இந்த நீர் முகாமைத்துவம்ன்றது கொஞ்சமே யாழ்ப்பாணத்துல கொஞ்சம் இல்ல நிறைய விடயங்கள்ல யாழ்ப்பாணம் பின்தங்கி இருக்கின்ற ஒரு விடய பிறப்பு இருக்கு.
நிறைய
உண்மையா இல்லையா?
ஓ குடிநீர் பிரச்சனை வந்து இருக்கிறதா? ஏன்னா ஏற்கனவே நிலத்தடி தண்ணியே இல்லாம ஆக்கிட்டோம்.
உம் இல்ல தனித்தனி ஏற்கனவே உங்க ஞாபகம் இருக்கா, சுண்ணாகத்துல இந்த ஆஹ் கிணத்துல இருந்தெல்லாம் ஒயில் வந்த ஒரு நிலைமை எல்லாம் இருந்தது ஒரு காலகட்டத்துல. அந்த வேலை நிலத்தடி நீர் இப்ப பிரச்சனையா போய் கொண்டிருக்கிற அந்த நேரத்துல
குளத்தை மூடினா ஒரு மீம்ஸ் ஒன்று பார்த்து நான் நினைக்கிறேன். அந்த முந்தி ஒரு அந்த வெள்ளப்பெருக்கு டைம்ல வந்து ஆஹ் ஒரு தடி ஒன்று ஒரு ஆள் வச்சிருப்பார்.
உம் உம்
வெள்ளப்பெருக்குல அப்படியே ஒரு உங்களுக்கு அந்த வெள்ளப்பெருக்கு அளவு அந்த மழை தண்ணி தேங்குற தண்ணி இருக்கு தானே, அதை அப்படியே கடலுக்கு நாங்க தூக்கி விடணும். ஆஹ் பேருந்து இன்னொரு ஆள் வந்து அந்த உனக்கு வந்து இது
சொல்லு ஜோக்கர் சொல்ல வந்து சரி மீம சொல்லு, திருப்பி சொல்லு.
இது வந்து ஒரு மீம்ஸ் ஒன்று பார்த்துருந்தோம், ஞாபகம் இருக்கா? வெள்ளப்பெருக்கு டைம்ல வந்து எங்களுடைய பெய்கிற மழை தண்ணி பெய்கிற தண்ணி எல்லாம் வந்து அப்படியே கடலுக்கு விட்டுறோம். அப்ப கிளிநொச்சியில இருந்து நாங்க தண்ணியை கேட்கிற மாதிரி ஆஹ் கிளிநொச்சியில இருக்கிற பீப்புள்ஸ் வந்து தடிக்க வச்சுக்கொண்டு ஆஹ் என்ன யாழ்ப்பாணத்துல வர தண்ணியை கடலுக்கு விட்டுட்டு கிளிநொச்சி தண்ணியை வர கேட்குதுன்னு அடிக்கிற மாதிரி ஒரு மீம்ஸ் உண்டு நகைச்சுவையாக வந்தது.
நகைச்சுவையா வந்ததா வந்தது. அது நகைச்சுவை இல்லாம ஆக்கிட்டாங்க நிமிஷம்.
இல்ல பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. அது ஒரு நகைச்சுவைக்காக
எப்படியான விஷயங்களை பற்றியும் டிசிசி மீட்டிங்ல காய்ச்சிருக்கிறார். அது தொடர்பான இது கதைக்கு இல்ல ராஜா இரண்டு தனி சம்பந்தமான விடயங்கள் டிசி மீட்டில் கதைக்கப்பட்டது.
அது இது கதைக்கல, இது என்னுடைய கதை.
அது தொடர்பான காணொலியை நாங்கள் இதோட நினைக்கிறோம். பார்ப்போம்.
கிளிநொச்சியில இரணைமடுக்கு திட்டத்தை ஏன் நாங்கள் இரணைமடு தண்ணியை இங்க கொண்டு வரல? இது விவாதமா போகும், நான் அதை தேவையில்லை.
அது அந்த பிறகு
ஆனால் எங்கள்கிட்ட கேள்வி என்னென்றால் என்ன மூன்று வருடம் முடிந்தும் இதுல தண்ணி வராதுன்னு தான் இவர் சொல்லினோம். என்னடா இப்ப மீசாலையெல்லாம் நிக்குது, இது புங்குடுதீவுக்கு போறேன்டா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் இந்த புத்தகத்துல போட்டிருக்கு, இன்னும் பன்னெண்டு மில்லியன் ஒதுக்கி இருக்கணும். அப்பவாவது போகுமா? இன்னும் மூன்று வருடம் கழித்தாவது தீவு பகுதிக்கு தண்ணி போகுமா, அல்லது அதை நாங்க நிப்பாட்டி போட்டு பாராளுமன்றத்துல வேறொரு விடயங்களை கதைக்கணுமான்றதை தயவு செய்து சொல்லுங்க. காணுமா இல்லையா?
இன்ஜினியர்
முறைப்பாடு அளிக்கப்பட்ட என்னென்றால் நல்லூரை சுற்றியுள்ள பகுதிகளில் வந்து கூட தண்ணி தேங்குதுன்னு சொல்லி அதுல அந்த ஆர்டிஏக்குள்ள வர ரோட்டுகள் வாட்டர் ட்ரைனேஜ் சிஸ்டத்தை நாங்கள் ஒரு நாளுமே ஒரு ரோட்லையும் காணையில. அதே மாதிரிக்கா கேட்குறீங்க என்றால் வேற வேற பிரதேசங்கள்ல வந்து ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்து வடி சரியா அமைக்கப்படுது. ஆனால் யாழ்ப்பாணத்துல போடப்படுற ஒரு ரோட்டுகள்லையும் வந்து ட்ரைனேஜ் சிஸ்டம் இல்லை. அதுக்காக சொன்னா ரோட்டுன்ற கோஸ்ட்டை விட ட்ரைனேஜ் சிஸ்டம் இந்த கோஸ்ட் கூடன்னு நேற்று ஒரு பதில் ஒன்று ஆர்டிடியால தரப்பட்டது. அதே மாதிரிக்கா தெளிவுபடுத்துவோமா? ஏனென்றால் நல்லூர்ல சுத்தி முழுக்க தண்ணி நிற்குதுன்னு சொல்லி ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் ஒன்று இருக்கு.
முதல்ல நல்லூர் பிரதேச சபையில் சொல்லுங்கள்.
ஆர்டிஏ இதில் இஷ்யூஸ் இல்லை.
மாநகர மாணவர் மாணவர்
என்னன்னு சொன்னால் அது லோ லைங் ஏரியா, ரோட்டால் ட்ரைனேஜை பதி ஆக பதிக்க இயலாது. அதனால நிறைய இடத்துல வந்து உண்மையாக இப்போ உள்ள கட்டுமானங்களை வந்து எல்லா வீடுகளும் அது நேச்சுரல் வாட்டர் கூட எல்லா இடமும் பிளாக் ஆகிருக்கு. நாங்கள் ஆர்டிஏ பொறுத்தவரையில் வந்து ஏர்பன் ஏரியாவில் மட்டும் ரோட்டில் தடுக்கப்பாடு இடத்துல செய்கிறது, துருவ விட்டாக ட்ரைனேஜ் செய்யப்படுவதில் ஒரு ரோட்லையும். நாங்கள் எங்களுக்கு முக்கியமானது வந்து ஏதாவது நீரவே இருந்தால் க்ராசிங்ஸ் கொடுக்கறது வந்து ஒன்று கல்வெட்டாக இருக்கும், இல்லைன்னா பிரிக்கஸாக இருக்கும். தண்ணி தேங்குறதுக்கு வந்து நாங்கள் வேறு ஒரு ஃபுல் ஒரு இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கணும். அது ஆர்டிஏக்கும் மட்டுப்படுத்தப்படாது.
இல்ல, இந்த
இல்லை, இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை ஒரு நீண்ட நாளாகவே இருக்கின்ற பிரச்சனை கூட. அது இல்லாமல் எங்களுக்கு கடந்த முறை மழை போது உண்மையிலே நாங்கள் நல்லூர் பிரதேசத்துக்கு சென்றோம். நல்லூர் பிரதேசம் முற்றாகவே மூழ்கடிக்கப்பட்டிருந்துச்சு. அப்போ அது கடந்த வருஷம் அதிகமான நீர்வீழ்ச்சி அல்லது மழை வீழ்ச்சியின் காரணமாக ஏற்பட்டதாக இருக்கலாம். இருந்தாலும் இப்போ நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இப்போ நம்மளோட மக்களும் கூட அல்லது மதில்கள் அமைக்கிறதா வீடுகள் அமைக்கிறதா எல்லாமே முறைகேடாக இடம்பெற்றிருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்ப இதனுடைய பிரதானமான காரணம் அந்தந்த பிரதேசங்கள்ல இருக்கின்ற பிரதேச செயலாளர்கள் அவர்கள் உட்ட உள்ளிட்ட அந்த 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 இதுக்குரிய நிறுவனத்தில் இருக்கின்ற அதிகாரிகள் இது கூடுதலான கவனத்தை எடுத்திருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது. இந்த பிரச்சனைக்கு பூதகரமான பிரச்சனையாக அது அங்கே எடுத்துக்கொண்டாலும் சரி, யாழ் நகர சபையில் எடுத்துக்கொண்டாலும் எல்லா இடமும் இருக்கின்ற பிரச்சனையாக இருக்குது. அப்ப அதனால் நாங்கள் கேட்டுக்கொண்ட ஒன்று, நாங்கள் இந்த சபையில சொல்லுகின்ற ஒன்று தான் அர்ஜுனா சொல்றது போன்று, அதாவது நாங்கள் மிக கூடுதலான கவனத்தில் எடுத்து இனி அப்படி நடக்காமல் இருப்பதற்கும், அதாவது இந்த நீர் நாங்கள் எப்படி குறைத்துக் கொள்ள முடியும் அல்லது எப்படி வழிபோடு செய்ய முடியுங்கிற சம்பந்தமாக ஒரு ஆய்வு வந்து ஆழமான முறையில தேவைப்படுது. அப்ப அந்த ஆய்வு வந்து உண்மையிலே அந்தந்த பிரதேச சபைகளும் என்ன இரிகேஷன் டிபார்ட்மெண்டா ஆர்டிஏவா எல்லாருமே சேர்ந்து சரி நாங்கள் செய்து கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. இதுக்கு ஒரு நீண்ட நாள் பிளான் ஒன்று தேவை இருக்குது. இல்லைன்னு சொன்னா இது இங்க மாத்திரமில்லை, நாடு தழுவிய ரீதியாக இந்த பிரச்சனை இருக்குது, எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் கூட நம் போன்ற பிரதேசங்கள்ல இதுகளை உடனடியாக தணித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு நமக்கு எல்லாருக்கும் இருக்குது. அப்ப அந்த தனித்துக் கொள்ள முடியுமாக இருந்தால் உண்மையிலே நம்ம எல்லாருமே சேர்ந்து அதுக்கான சரியான ஒரு பிளான் உண்டு, அதுக்கான சரியான ஒரு நிகழ்ச்சி உண்டு நாங்கள் தயாரித்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. அதை கூடுதலான கவனத்தில் எடுங்க எல்லாரும்.
யாழ்ப்பாணத்தில் எடுத்துக்கொண்டால் ட்ரைனேஜ் சிஸ்டம் சுத்தமாக பூச்சியாம். ஏனென்றால் வீதியை மட்டும் புனரமைக்கிறதுல நீங்கள் நாங்கள் குறியா நிற்கிறோம். ஆனால் ட்ரைனேஜ் கொண்டு போய் சேர்க்கிறதுல இருந்து இல்லை, மற்றது குளங்கள் எல்லாம் மூடப்பட்டிருக்குது. அதனால் கடலுக்கு கொண்டு போய் சேர்க்கிற தண்ணியின் அளவு அதிகமாக இருக்குது மழை பெய்யக்க. ஆனால் கடல் மட்டம் பகல் நேரங்களில் உயரமாக இருக்கிறதால அதிகளவான தண்ணீர் வந்து கடலுக்கு வேகமாக மழை பெய்யக்க கொண்டு போய் சேர்க்கிறது கஷ்டமாக இருக்குது. அதனால் சில அந்த ப்ரப்போசலில் ஒரு ஆள் இன்ஜினியர்ஸ் கதைச்செடுத்துற மாதிரி சொன்னவின பம்ப் பண்ணி தள்ள வேண்டிய இடமும் இருக்குது சில இடங்களில். ஏனென்றால் மழை பெய்யல பகலில் வந்து கடல் மட்டம் உயரமாக இருக்கும். அப்போ தண்ணி கொண்டு போகிற வேகம் காணாது, வேகமாக தள்ளாது. அதனால் சில இடங்களில் காக்கதீவு போன்ற பிரதேசங்களில் பம்ப் பண்ண வேண்டிய தேவை இருக்குது.
சோலார் பேனல் அடித்து அதுக்கான ஒரு ப்ரப்போசலை நாங்கள் போய் ஆராய்ஞ்சிருந்தாங்க. ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு, யாழ் மாவட்டத்துக்கு அதிமுக்கியமாக கண்டிப்பாக ரெயினேஜ் பிளான் கண்டிப்பாக தேவை. அது பூரணமாக ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அதுவும் நல்லூருக்கு ரெயினேஜ் பிளான் தொடர்பே இல்லாமல் இருக்குது. ஆரிய குளத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும்னு மத்தியடிக்குள்ளால, ஆனால் அத்தியடிக்குள்ளால கொண்டு போகிறதுக்கு ரெயினேஜ் பிளான் இல்லை. நாங்கள் அது ஃபுல்லாக நடந்துருந்துச்சு, அந்த பழைய ரெயினேஜ் பிளான்லாம் நடந்துருந்துச்சு. நாங்கள் ரெயினேஜ் பிளான் எல்லாமே இல்லாமல் இருக்குது நல்லூருக்கு. அதனால தான் நல்லூரில் அதிகளவான தண்ணி தேங்குது. அது வெள்ளைக்காரங்கள் கட்டப்பட்ட ரெயினேஜ் தான் இன்றும் இருக்குது யாழ்ப்பாணத்தில். அதற்கு பிறகு யுத்தம் முடிஞ்ச பிறகு ரெயினேஜ் பிளானை பற்றி யாரும் கதைச்சது இல்லை. அதால் அது ஒரு கொஞ்சம் மழை பெய்தாலும் தண்ணி நிற்கும். ஒரு சுருக்கமாக சொன்னால் ஜெஃப்னா இன்று பள்ளிக்கூடத்துக்கிட்ட ஒரு சின்ன மழை பெய்தாலே குளமாக இருக்குது அந்த இடத்துல. அதே மாதிரி யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் அந்த வீதியிலேயும் தண்ணி நிற்குது. அப்போ இதுக்காக யாழ்ப்பாணத்துக்கு உண்மையாகவே ஆராய்ந்து இந்த நிதியில் ஒதுக்க இல்லாட்டாலும் அதுக்கான ஆராய்ஞ்சு இது பிளான் பண்ணி எவ்வளவு செலவாகும் இந்த ரெயினேஜ் கட்டியமைக்கிறதுக்கு, அது உலக நாடுகள்கிட்டேருந்து கடன் உதவியை பெற்றாவது யாழ்ப்பாணத்துக்கு கண்டிப்பாக செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அதே நேரம் இந்த டொய்லெட் கழிவுகள் இரவு நேரங்களில் பார்த்தா காக்கதவியில் கொண்டே கொட்டுறது. சும்மா இரவு ஒரு பதினொரு மணிக்கு பிறகு வந்தால் அந்த ரோட்டில் மணக்கும். ஆனால் எங்களுக்கு அந்த ரெயின் கழிவு தண்ணி டொய்லெட் தண்ணிகளோ எல்லா தண்ணிகளையும் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான ஒரு சிஸ்டம் வந்து கண்டிப்பாக தேவை. கொழும்ப மாதிரி ஏன்னாடா யாழ்ப்பாணத்தின் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு, ஹோட்டலின் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு, அதுகளுக்கு பவுசரில் எவ்வளவோ செலவழிக்கிறாங்க. இதை இதை இது இதுக்கும் ஒரு ப்ரொபோசலை செய்ய வேண்டிய தேவை இருக்குது எதிர்காலத்தில் கண்டிப்பாக யாழ்ப்பாணத்துக்கு.